அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். அன்பு சொந்தங்களே, இன்றைய சிந்தனையாக மூலம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். மூலம் என்றால் என்ன, அது எங்கே இருக்கிறது, அது நம் உள்ளே இருக்கிறது, அதை எப்படி நாம் தேட வேண்டும் என்பதெல்லாம் இன்றைய சிந்தனையாக நாம் வைத்திருக்கின்றோம். எனவே மூலப்பொருள் என்றால் ஒரு பொருளை உருவாக்குவதற்கு தேவையான முக்கிய பொருள்கள் மூலப்பொருள் என்று அழைக்கப்படுகிறது. அதேபோல் மனிதன் என்ற ஒருவனுக்கு மூலப்பொருளாக இருப்பது விந்துதான். அந்த விந்து அணுவிலேதான் ஆன்மா ஒடுங்கி இருக்கிறது. எனவே விந்து, ஆன்மா இதுதான் முக்கியமான மூலப்பொருள். சரி அன்பர்களே, இந்த மூலப்பொருளான ஆன்மா எங்கே இருக்கிறது? உடலிலா அல்லது உள் உடம்பிலா என்றால் உள் உடம்பில் தான் இருக்கிறது. சரி, உள் உடம்பு எங்கே இருக்கிறது? அதுதான் நம் புருவ நடுவில் இருக்கிறது ஆகும். ஆக இறைவன் நம் உள்ளுடம்பில் தான் தங்குவான். இவனைத்தான் நாம் அர்ச்சிக்க வேண்டும். இதனை நாம் உயிர் என்றோ ஆன்மா என்றோ வைத்துக் கொள்ளலாம். வள்ளற்பெருமான் உயிர் அனுபவம் என்று பெற வேண்டும் என்று பலமுறை கூறுகிறார். அந்த உயிர் அனுபவத்தை பெற்றால் சுத்த உடம்பை நாம் பெற்றுவிடலாம். இறைவன் உள்ளிருந்து நம்மை காப்பான். உதாரணமாக அருணகிரிநாதர் கோபுரத்திலிருந்து குதித்தார். அவரை அவரின் உள்ளுடம்பு காப்பாற்றியது. அதேபோல் மகேந்திர பல்லவன் அப்பரை கொல்ல அநேக யுத்திகளை கையாண்டான். ஒன்றும் பலிக்கவில்லை. அவரின் உள்ளுடம்பு சூக்கும தேகம் அவரை காப்பாற்றியது. இந்த உடம்பு 72,000 நாடிகளால் ஆனது. எனவே அன்பு சொந்தங்களே, இந்த மூலத்தை பார்ப்பதற்கு மூலமாக இருப்பது எது? அதுதான் நம் உடல். இதுதான் உலகத்தையும் காட்டிக் கொடுக்கிறது, நம் உள் இருக்கும் மூலத்தையும் காட்டிக் கொடுக்கிறது. எனவேதான் வள்ளற்பெருமான் உடலை பொன்போல் காக்க வேண்டும் என்கிறார். மூலரும் உடம்பார் அழியின் உயிரால் அழிவர், திடம்பர மெய்ஞானம் சேரவும் மாட்டார் என்கின்றார். லட்சக்கணக்கான நூல்கள் கற்பிப்பதை விட ஆன்மா ஒரு நொடியில் நமக்கு பல விஷயங்களை கற்பித்துவிடும். எனவே ஆன்மாவை அறிதலே ஒரு லட்சியமாகும். அதை உணர்ந்தால் பிறவி இல்லை. இல்லாவிடல் பிறவி பெருங்கடலை நீந்தவே முடியாது. நாம் உள்ளேயும் வெளியேயும் செழிப்பாக வாழ வேண்டும் எனில் நம் ஆன்மாவை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். பெருமானார் என்ன சொன்னார்? உனக்குள்ளே உன்னை தேடு, உன்னை பார்த்தால் என்னை பார்ப்பாய் என்றார். சாக்ரடீஸ் உனக்குள்ளே தேடு என்றான். எனவே அன்பர்களே, உலகத்தில் தேடி தேடி பிறவிகளை வளர்ப்பதை விட நமக்குள்ளே நம்மை தேடி என்றென்றும் இன்புற்று வாழ்வோம், முயல்வோம் நண்பர்களே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.